நேற்றிலிருந்து தமிழ் தேசியவாதிகள்லாம் ஒன்று கூடி ஒரு ஹிந்தி படத்துக்கு எதிராக தொடர்ச்சியான ஒரு பரப்புரையை மேற்கொண்டு வராங்க. இந்த படத்தை தடை செய்யணும், tamilnadu அரசு சும்மா இருக்கக்கூடாது, இந்த படத்திற்கு வந்து நீங்கள் எதிர்ப்பு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி கூட பதிவு பண்ணிட்டு வராங்க. சில தமிழ் தேசியவாதிகள் பார்த்தேன் அந்த மாதிரி பதிவு போடுறதுலாம் என்ன செய்யறது, சரி அறியாமல் இருக்காங்க. tamilnadu அரசு தமிழர்களை கேவலப்படுத்தி ஒரு படத்தை எடுத்தா அது வந்து அவங்க பொங்குவாங்க நினைக்கிறீங்களா? அது இன்றைக்கி இருக்கக்கூடிய அரசு பொங்குன்னு நினைக்கிறீங்களா? சரி தெரியல, ஓகே இருக்கட்டும். இருந்தாலும் இப்போ என்னன்னா, தமிழ் தேசியவாதிகள்லாம் சேர்ந்து ஒரு ஹிந்தி படத்துக்கு எதிராக பரப்புரை செய்ய வேண்டிய தேவை இங்கே வந்துச்சு. முதல்ல அந்த ஹிந்தி படம் எதை மைய கருத்தாக வச்சிருக்குன்னா, தமிழர்களை கொச்சைப்படுத்தி ஒரு கதை களமாகவே, தமிழருடைய விடுதலை போராட்டத்தை கொச்சைப்படுத்தி ஒரு கதைக்களமாகவே அந்த படம் முழுக்க இருக்கு. சில காட்சிகள் வந்துட்டு போகுதுன்னு சொல்ல முடியாது. முழுக்க முழுக்க நம்முடைய தமிழ் இனத்தையே கொச்சைப்படுத்தி கேவலப்படுத்தி ஒரு படத்தை எடுத்து வச்சிருக்கான், ஒரு ஹிந்தி படத்தை. அதில் ஹிந்தி படத்தை எடுத்தது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம மணவாடு கும்பல். எந்த மணவாடு கும்பல்? மணவாடு சொன்னோன்னா ஏன் எங்கள் சொந்தக்காரன் நினச்சிடாதீங்க. மணவாடுனா அந்த தெலுங்கு கும்பல், தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட ஓங்கோலை சேர்ந்த கோபிச்சந்த் மலிநிலையா ஏதோ ஒன்று பேர், எழுதி வச்சிருந்தாங்க, மலிநெலி, கோபிச்சந்த் மலிநெலிங்கிற ஒரு பேரே வாயில் நுழையல. அந்த நபர் வந்து தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட அந்த நபர், ஆந்திரா ஓங்கோலை சேர்ந்த ஆந்திரா ஓங்கோலை பூர்வீகமாக கொண்ட அந்த நபர் இந்த மாதிரி ஹிந்தியில் ஒரு படம் எடுத்திருக்காரு. ஒரு ஆக்ஷன் படம், நல்லா ஒரு ஃபைட், பல பல ஃபைட் இருக்கும். நீங்கள் கற்பனை பண்ணி பண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு சண்டை காட்சிகள்லாம் வரும். அந்த மாதிரி ஒரு படத்தை வச்சிருக்காரு. அந்த படத்தில் முழுக்க முழுக்க தமிழர்களை கொச்சைப்படுத்தி பல காட்சிகள் மட்டும் சொல்ல முடியாது, முழுக்க முழுக்க கொச்சைப்படுத்தி தான் எடுத்திருக்காரு. அந்த படத்துடைய மெயின் வில்லனே ஒரு பச்சை தமிழன். பச்சை தமிழன் ஏன்னு சொல்கிறேன்னா, ஒரு தமிழனுக்கு என்னென்னலாம் இருக்குமோ அது எல்லாமே அவனுக்கு இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு கேரக்டர் தூக்கி உள்ளே போடு, அந்த கேரக்டரை மிக கேவலமாக காட்டுங்கிற மாதிரி காட்டி வச்சிருக்காரு இந்த மலிநெலி, கோபிச்சந்த் மலிநெலி. இந்த கோபிச்சந்த் மலிநெலிக்கு என்ன இந்த தேவை வந்துச்சு அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும்ல, பார்க்கலாம், இன்னும் கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். அது எந்த மாதிரியான விஷயத்தெல்லாம் வச்சிருக்காங்க அப்படிங்கிறத சொல்கிறேன். இதை பற்றி நீங்கள் உங்களுக்கு கருத்து கட்டாயமாக சொல்லி ஆகணும். உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
நம்ம பொதுவாகவே பெருசாலாம் அந்த ஹிந்தி படத்தெல்லாம் பார்க்கறது கிடையாது. ஏதாவது நம்மளால யாருடைய கண்ணிலே பட்டுச்சு, அவங்க உடனே இந்த படத்தை எடுத்து நமக்கு தமிழ் தேசியவாதிகள் மத்தியில் போட்டு உடச்சு விட்டாங்க. தமிழ் தேசியவாதிகள்லாம் அதை எடுத்துட்டு பெரிய அளவுக்கு இந்த படத்துக்கு எதிரான பல பரப்புரையை பண்ணிட்டு வராங்க. இந்த படத்தை தடை செய்யணும், tamilnadu அரசு நீங்கள் தலையிடணும், என்னங்க இப்படி பண்ணி எடுத்துருக்காங்க படத்தை, என்ன இது அப்படின்னு சொல்லி கடுமையாக எதிர்ப்பு கொடுத்துட்டு வராங்க. இந்த படம் மட்டும் தமிழ் வந்து இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், படம் ஓடி இருக்காது, சத்தியமாக ஓடி இருக்காது, தமிழ்நாட்டில் ஓடி இருக்காது. டைரக்டரை கிளி கிளியே ஊற்றுவாங்க தமிழர்கள் வந்து, இருக்கக்கூடிய தமிழர்கள் கழுவி கழுவி கிளிய கிளிய காது சவு கிளிய கிளிய கழுவி ஊற்றுவாங்க. அதனால அவர் தெரிஞ்சுக்கிட்டு தான், நம்ம என்னதான் ஆந்திராவாக இருந்தாலும் தமிழ்நாட்டில் இந்த படத்தை ஓட்ட முடியாது, ஹிந்தி பக்கத்து போயிட்டோம்னா அங்கே இருக்கக்கூடிய வடக்கன்ஸ் பக்கத்தை போயிட்டு இந்த இதை போட்டு விட்டோம்னா அவங்களுடைய மனநிலையில் எந்த மாதிரி தமிழர்கள் யார், புலி அமைப்பு யார், அவங்கள வந்து எப்படி எப்படி கேவலமாக கட்டமைக்கலாம் அப்படின்றத செஞ்சு விட்ருவோம், இங்கிட்டு தானே வேலைக்கு ஆகாது, அங்கிட்டு அப்ளை பண்ணுவோம் அப்படின்னு தன்னுடைய முழு வன்மத்தை கக்கியிருக்கிறான் ஒரு தெலுங்கு இயக்குனர்.
என்ன தேவை உனக்கு? என்னடா தேவை உனக்கு? என்னடா பண்ண உனைய? உனக்கு என்ன பண்ண உனைய? முதல்ல இந்த படத்துடைய கதை எப்படி இருக்குன்னு சொன்னாதான் உங்களுக்கு புரியும் எந்த மாதிரிலாம் காட்சி வச்சிருக்காங்கன்னு. இந்த படத்துடைய வில்லனுங்க, இந்த வில்லன் இந்த என்ன படம் பேரை சொல்லையா, ஜாட்டு JAAT அப்படிங்கிற ஒரு படம், ஜாட் அப்படிங்கிற ஒரு திரைப்படம் ஹிந்தியில் வந்திருக்கு. இந்த கோபிச்சந்த் மலி நெல்லி அப்படிங்கிறவன் எடுத்திருக்காங்க அந்த படத்தை. இந்த ஜாட் அப்படிங்கிற திரைப்படத்தில் சில சில காட்சிகள்லாம் தமிழர்களை இழிவுபடுத்தி வரும்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா முழுக்க படமே தமிழர்களை இழிவுபடுத்தி தான் இருக்குது. அது என்னன்னா, இந்த படத்தினுடைய கரு அப்படின்னு எடுத்தீங்கன்னா இந்த படத்தோட வில்லன் தான். இந்த படத்தோட ஒரு வில்லன் எவ்வளோக்கு எவ்வளோ ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு திரைப்படத்தில் கட்டமைச்சிருக்காங்களோ அப்போ தான் அந்த ஹீரோக்கான பவருங்கிறது அதை தாண்டி இருக்கும். அப்போ வந்து அந்த ஒரு வெயிட்டேஜ் வேணும்னு சொல்லுவாங்கல்ல, அது போல் இந்த படத்துடைய வில்லன் தான் புலிகள் அமைப்பில் இருந்த ஒரு முக்கியமான தளபதி அப்படின்னு மாதிரி காட்டுறாங்க. ஆனால் அது எல்லாத்தையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், தேசிய தலைவர் தான் காட்டுறாங்க அப்படின்னு. அப்போது தேசிய தலைவர் தான் அங்கேருந்து ஒரு அமைப்பு நடத்துறாரு இலங்கையில். அந்த இலங்கையிலேருந்து நடத்துகிற அமைப்பு நடத்தினவர் வந்து அங்கே வந்து பிரச்சனை ஆயிடுச்சுன்னு சொல்லி இங்கே கிளம்பிக்கிட்டு வந்துட்டாங்க ஆந்திர பக்கம். அங்கே வந்து ஒரு இடத்துல இருக்கும்போது அங்கே இருக்கக்கூடிய லோக்கல் கைகளை சண்டை போட்டுக்கிட்டு பிரச்சனை பண்ணிட்டு இருக்காப்புல. அப்போ ஒரு நல்ல ஒரு ஆஃபர் வருது. என்ன ஆஃபர்னா, ஒரு அரசியல்வாதிட்டு இருந்து அந்த ஆந்திராவில் இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட பகுதியில் ஒரு முக்கியமான ஒரு கனிம வளம் இருக்குது, அந்த வளத்தை எடுத்து வித்தோம்னா செம்ம காசு பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி வருது. அப்போ அங்கே இருக்கக்கூடிய மக்களை அப்புறப்படுத்தணும். என்ன செய்யலாம் அதுக்கு? இந்த புலிகள் அமைப்பிலேருந்து வந்திருக்காருல, டைகர் ஃபோர்ஸ்லேருந்து வந்திருக்காப்புல, அவர் பயன்படுத்தி, ஏன்னா ரொம்ப மோசமான ஒரு பிரச்சனை வந்தால் ஒரே வெட்டு தலை வெட்டிட்டு தான் பேசுவாப்புல. அவ்வளோ கொடூரமான ஒரு நபர் இருக்கார்ல புலிகள் அமைப்பிலேருந்து வந்தவர், அந்த நபரை பயன்படுத்தி என்ன செய்யலாம், அங்கே இருக்கக்கூடிய மக்கள்லாம் அப்புறப்படுத்திடலாம். அவருடைய பேர் என்னவா இருக்குது, ரணதுங்கான்னு ஃபஸ்ட்டு இருக்குது, பேரை மாற்றி வச்சிருக்காங்க. காலப்போக்கெல்லாம் தெரியுது ஒரு பெரிய டெரரிஸ்ட் அப்படின்னு சொல்கிறேன். அப்போ விரட்டிடலாம் அப்படின்றக்காக இவரை பயன்படுத்தி அங்கே இருக்கக்கூடிய மக்களை அப்புறப்படுத்துறதுக்கான வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. அப்புறப்படுத்துறதுக்கான வேலையை பார்த்துட்டு இருக்கும்போது தான் உடனே ஒரு ஹீரோ வராப்புல. ஹீரோ வந்து அவங்கள மக்களை காப்பாற்றி என்னெல்லாம் பண்ணுறாங்க அப்படிங்கிறதான், எப்படி மக்களை காப்பாற்றுறாங்க இவங்க. இந்த ரணதுங்காங்கிற முத்துவேல் கரிகாலன் பேரை மறைச்சிட்டு இருக்காப்லையா. அதாவது இலங்கையிலேருந்து வந்து புலிகள் அமைப்பை சேர்ந்த ஒருவர் ஆந்திராவில் இருக்கக்கூடிய கனிம வளத்தை சுரண்டுவதற்காக ஒருத்தருக்கு சுரண்டி கொடுக்கணுன்றக்காக அவர் வந்து 500 கோடி ரூபா தரம்பப்பில் அந்த கனிம வளத்தை சுரண்டி கொடுப்பதற்காக வேலை செய்வாப்புல, அந்த மக்களை அப்புறப்படுத்துறதுக்கான வேலை செய்வாப்புல. அப்படி செய்யக்கூடிய அந்த ரணதுங்காங்கிற முத்துவேல் கரிகாலனை கதையை முடிச்சு விட்டு படத்தோட கதையை முடிக்கிறது தான் ஹீரோட வேலை. உங்களுக்கு புரியுதுங்களா? அப்போ கனிம வளத்தை சுரண்டுவதற்கு கூலி வேலை பார்க்கக்கூடிய நபராக இலங்கையிலிருந்து வந்த முத்துவேல் கரிகாலன் என்கிற கேரக்டர் வேலை செய்யும். இதாங்க படம். இடையிலேருந்து காவல்துறை பெண் காவலர்களை வந்து ட்ரெஸ்ஸாக ஊற்று கொடூரம் பண்ணுவாப்புல. யார்? இந்த முத்துவேல் கரிகாலன். அது மட்டும் இல்லாமல் அவர் ராவணனை கும்பிடுவாப்புல. அதுலேயே உங்களுக்கு தெரியும், இலங்கையிலிருந்து வந்திருக்காம ராவணனை கும்பிடுவாப்புல. அப்போ தெரியும் பச்சை தமிழன் அப்படின்னு. அப்படி என்னென்னலாம் நம்ம செய்வோமோ, தமிழருடைய பாரம்பரியமாக நம்ம என்னென்னலாம் நம்முடைய அடையாளமாக இருக்குமோ அது எல்லாத்தையும் குறிப்பிட்டு பெண்களை வந்து கொச்சைப்படுத்துற விதத்தில் நம்ம பண்ணுற மாதிரி, அதாவது தமிழர்களுக்கு பண்ணுற மாதிரி, முத்துவேல் கரிகாலங்கிற கேரக்டர் பண்ணுற மாதிரி, புலிகள் அமைப்பிலேருந்து வந்த ஒருத்தர் செய்கிற மாதிரி, புலிகள் அமைப்பில் இருக்கக்கூடியவர் வந்து மக்களை அப்புறப்படுத்திட்டு கனிம வளத்தை சுரண்டி கொடுப்பாங்கிறதுக்கு கூலி வேலை பார்ப்பாங்க அப்படிங்கிற மாதிரி எவ்வளோக்கு எவ்வளோ வன்மத்தை கேட்க முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ வன்மத்தை கைக்கு வைத்திருக்கிறான் இந்த தெலுங்கு கோவிச்சந்த் மனநோயாளியா? அதில் காட்சிகள்லாம் வரும் பாருங்க. அவர் யார் தெரியுமா? முத்துவேல் கரிகாலன், அவர் பெரிய இன்டர்நேஷனல் டெரரிஸ்ட், என்ன சொல்றீங்க அப்படின்னு சிபிஐ ஆஃபீஸ்லாம் சதறிடுவாப்புல. இதெல்லாம் யாரை கேட்டு எடுக்கிறீங்க? இதெல்லாம் நான் என்ன கேட்குறேன், ஒரு படம் எடுக்கிறதுக்கு ஏதோ எங்கேருந்து வந்தான் ஒருத்தன், இல்லை அது லோக்கல் இருக்கக்கூடிய ஒருத்தன் டானா இருப்பான், அவன் அந்த மாதிரி கனிம வளத்தை சொன்னு கொடுக்குறான்னு எடுத்துக்கலாம். இந்த படத்தில் ஸ்ரீலங்காவை இழுத்து கொண்டு வரணும், இலங்கையை இழுத்து கொண்டு வரணும், அங்கே இருக்கக்கூடிய புலிகள் அமைப்பை கொண்டு வரணும், டைகர் ஃபோர்ஸும் கொண்டு வரணும், தேவையே இல்லையே. அங்கே சீர்குலையிலேருந்து எல்லாமே அப்படியே இருக்கும். நல்லா கேட்டுக்கோங்க. இந்த படத்துடைய இயக்குனர் இருக்கான்ல, அந்த கோபிச்சந்த் மனநோயாளி, அந்த கோபிச்சந்த் மனநோயாளிக்கு தமிழர்களுடைய வரலாறு நல்லா தெரிஞ்சிருக்கு. இல்லைன்னா இலங்கைக்கு ஏன் போகிறேன்? நல்லா தெரிஞ்சதுனால தான் தெரிஞ்சே வன்மத்தை கக்கணும் அப்படின்றக்காக அவன் இன்னொன்று நல்லா நினச்சிருக்கான். இவங்க போய் இந்த டைகர் ஃபோர்ஸ் இருக்கே, இந்த டைகர் ஃபோர்ஸ் எங்கே போனாலும் மக்களுக்காக போராடக்கூடியவங்க கிடையாது, மக்களை அப்புறப்படுத்திட்டு கனிம வளங்களை சுரண்டி கொடுக்கக்கூடிய ஒரு கூலி வேலை தான் பார்ப்பாங்கிறத தெளிவாக அப்படி கூத்திருக்கான் பத்திலா. அப்படி நல்லா தெரியுது. அப்ப என்ன தெரியுது? இந்த மண்ணினுடைய போராளிகள் அவங்க மக்களுக்காக போராடக்கூடியவர்கள், தாய்நாட்டுக்காக போராடினவங்கிறது நல்லா தெரியுது. அதை காட்டிடக்கூடாதுல, அதை வேற மாதிரி கொண்டு போய் சொருகணுன்றத தெளிவாக மனசில் வச்சுக்கிட்டு தான் இவ்வளவு சீனாக சொல்லி விட்டுருக்கான். ஏன்டா அவனுக்கு வன்மம்? அவனுக்கு இலங்கை கொண்டு வந்து காட்டணும் அப்படின்னா, எனக்கு இலங்கை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா கண்டிநாயக்கர் வரலாற்றை எடுத்து போடுறா, கண்டிநாயக்கரோட வரலாறு என்னன்னு தெரியுமா அப்படின்னு ஒரு பெரிய படமாக எடுத்து போடு, ராஜமௌலி மாதிரி பெரிய பட்ஜெட் கொண்டு போ, அதை கொண்டு போய் சேரா பார்ப்போம், செஞ்சிருவியா? இந்த படத்தை நான் சொல்றேன்ல, தமிழ் மக்கள் மத்தியில் எடுத்து தமிழ் எடுத்து வெளியிட்டு இருந்தானா வெளியிட்டிருக்கவே முடியாது, பொழந்திருப்பாங்க. ஏன்னா பல சம்பவங்கள் நடந்திருக்கு முன்னாடி. அப்போ என்ன செய்யலாம்னா அந்த வடக்கு பக்கத்தை காமிச்சு அவங்க மக்கள் மத்தியில் வந்து இந்த ஒரு தவறான ஒரு பிம்பத்தை, ஸ்ரீலங்காவில் இருக்கக்கூடிய டைகர் ஃபோர்ஸாக மோசமானவங்க, தீவிரவாதிகள், அவங்க சர்வதேச தீவிரவாதிகள் எல்லாம் மிரட்டி அவங்க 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 கொடூரமாக இருப்பாங்க, தலையை வெட்டி தாங்க போடுவாங்க, எதுக்கு எடுத்தாலும் கொடூரமானவங்க, மக்களை அப்புறப்படுத்திடுவாங்க, பெண் காலரும் கூட பார்க்காம எல்லாத்தையும் ட்ரெஸ்ஸை உறிஞ்சு விட்டுருவாங்க, அவ்வளோ கொடூரமானவங்க. டேய் என்னடா என்னடா படம் எடுத்து வச்சிருக்க குப்பை மாதிரி. இங்கே இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு சென்ற இந்திய ராணுவம் அமைதிப்படை என்ன பண்ணுச்சோ, தமிழர்கள் அங்கே இருக்கக்கூடிய தமிழர்கள் என்னெல்லாம் பண்ணுச்சோ அதெல்லாம் புலிகள் பண்ண மாதிரி படத்தை வச்சிருக்கான். என்ன தேவை ஹேர்னு கேட்குறேன் நான். உனக்கு என்ன தேவை வந்துச்சு? முதல்ல என்ன வன்மம் உனக்கு? நம்மளுடைய இழப்பு என்னன்னு இவங்களுக்கு தெரியுமா? இவனுக்கு தெரியும், நல்லா தெரியும். நான் சொல்லல, இவனுக்கு தெரிஞ்சதான் எடுத்திருக்கான். இலங்கைக்கு போறான் அப்படின்னா அவனுக்கு தெரியாதா அங்கே நடந்தது என்ன, அங்கே தமிழர்களுக்கு எவ்வளோ கொடுமை நடந்துச்சு, எவ்வளோ கொடூரம் நடந்துச்சு, எத்தனை லட்சம் தமிழர்கள் செத்து போயிருக்காங்க, எதுக்கு செத்தாங்க, இந்த வேண்டுதலுக்கான சண்டை போட்டாங்களா புலிகள், சம்பளம் வாங்கிட்டு சண்டை போட்டாங்களா இந்திய ராணுவம் மாதிரி, கூலிக்கு சண்டை போட்டாங்களாப்பா? உலகத்திலேயே மது இந்த மாதிரி மது புகை இல்லாத ஒரே ராணுவம் புலிகள் தான். சொல்ல முடியுமா? எவனா சொல்ல முடியுமா? இன்றைக்கு பாருங்க, இங்கே வந்துட்டா மிலிட்ரி சரக்கு கொண்டு வந்திருக்கேன்னு நாளை சொல்றான்ல, அந்த லட்சணத்தில் தானே இருக்கு. புலிகள் அமைப்பில் இருந்துச்சுடா. உப்பில்லா கஞ்சி சாப்பிட்டு இந்த இனத்தின் விடுதலைக்காக போரிட்ட விட நாங்கள். ஆனால் அதை எவ்வளவு கேவலப்படுத்தி கொச்சப்படுத்தி வன்மங்க முழுக்க முழுக்க அவங்க மனவாடு கும்பல் இருக்காங்க. அவங்க வன்மம், வன்மத்தை எப்படிலாம் கக்கி திக்கணுமோ கக்கியிருக்காங்க பாருங்க. எதுக்கு இலங்கை இழுத்துட்டு வந்து இங்கே சொல்லுவார்? அங்கே தேவையே இல்லையே. அந்த ஊரில் இருக்கக்கூடியவனோ ஏதோ ஒரு டானு இப்படி சண்டை போட்டு டானா இருக்கான். இப்போ புஷ்பா படத்தை எடுத்துங்க, அதுலேயும் சில வன்மத்தை கக்கி வச்சிருப்பாங்க. அது வேற ராமேஸ்வரம் மீனவர்கள் வந்து கடத்திட்டு போயிட்டு இருக்காங்கிறத வன்மத்தை கக்கிடுவாங்க. அந்த மனவாடு கும்பல் இருக்காங்களே, என்ன படம் எடுத்தாலும் சரி தமிழர்கள் மீது வந்து ஒரு வன்மத்தை கக்கிறது. எதுக்குடா எடுக்கிறீங்க இப்படிலாம்? ஏன் எடுக்கிறீங்க? உங்களுக்கு என்ன மனநோய் ஆயிட்டீங்க நீங்களே? மனநோய் வந்துச்சு உங்களுக்கு. உங்களுக்கு என்னடா பண்ணோம் நாங்கள்? உங்கள் சோத்தை அடிச்சு போடுங்க எங்கள் இடத்துல தானே நீங்கள் ஆட்சி செஞ்சுட்டு இருக்கீங்க. இதை நம்ம பேச இனவாதம்ன்றது படத்தை படமாக பாருங்கிறது. உன் இன விடுதலை போராட்டத்தை கொச்சைப்படுத்தி ஒருத்தன் படம் எடுத்து வச்சா நீ பாப்பியானா முதல்ல? நீ என்ன, உனக்கு என்ன போராட்டம் இருக்குன்னு என்ன பார்க்க போற? ஒன்றும் பார்க்க மாட்டேன். உனக்கு ரெண்டு மாநிலம் இருக்கு, ரெண்டு இடத்துல நீங்கள் தான் ஆட்சியில் இருக்கீங்க, அதிகாரத்தில் இருக்கீங்க. நாங்கள் அப்படியா? தமிழ் தேசியம் ஒரு நாள் மீண்டு வரோம். அப்போ இந்த மாதிரி சேட்டை பண்ணுறவங்களுக்குலாம் அன்னைக்கு தமிழ் தேசிய அதிகாரத்தில் இருக்கும்போது முதலமைச்சர் இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான செய்கையை கொடுப்பாரு. நீங்கள் பார்க்க தான் போறீங்க. உறவுகளே, இந்த படத்தை நம்ம வந்து கடுமையாக எதிர்க்க வேண்டும். உங்களால் முடிஞ்ச எல்லா பதிவுகளையும் போடுங்க. இப்படி ஒரு படம் வந்திருக்கு, இது கடுமை எதிர்க்கணும்னு தமிழர்கள் மத்தியில் ஒரு விஷயத்தை உருவாக்குங்க. நாளைக்கு ஒரு ஹிந்திக்காரன் வந்து என்னங்க டைகர் ஃபோர்ஸ் ரொம்ப மோசமானவங்க இந்த படத்தில் இருக்கு அப்படின்னு சொன்னால் அதுக்கு முதல்ல விளக்கம் கொடுப்பதற்காக நமக்கு என்னன்னு தெரியணும். நம்முடைய தியாகங்கள் ஒன்று ரெண்டு கிடையாது. நம்ம கொஞ்சம் விரிவாக பேசணும்னு வச்சுங்களேன். தலைவருடைய பேரை பயன்படுத்த முடியல. இப்போ சொன்னோம்னா அது பார்த்தீங்களா அப்படி இதுக்கு பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி பிரச்சனை கொடுக்குறாங்க. யூடியூப்ல பல சிக்கல் வருது இப்போ. அப்போ எல்லாத்தையும் நம்ம பார்த்து பார்த்து பண்ண வேண்டியிருக்கு. உறவுகள் உங்களால் முடிஞ்ச கண்டனத்தை பதிவு செய்யுங்க. இதற்கு முன்னாடி நீங்கள் பார்க்க இது இவங்க நினச்சிட்டு போயிடுவாங்க, சும்மா தான் படத்தை எடுத்துட்டு போயிடுவோம் அப்படின்னு. டேய், எங்களுடைய இறப்பு, எங்களுடைய மரணங்கள், எங்களுடைய தியாகங்கள் இதெல்லாம் வீணாக போயிருமா? எங்களை நீ பகைச்சிக்கிட்டேன்னு வச்சுக்கவேன், நாங்கள் ஒன்றும் பண்ண தேவையில்ல. இயற்கை உனக்கு வழிகாட்டும்பா. இயற்கை நீ என்னெல்லாம் செய்றியோ, இந்த இனத்தின் மீது என்ன வன்மத்தை கேட்குறியோ, ஒன்று தான் நான் உனக்கு புரிஞ்சுக்கிறேங்க. தமிழுக்காக ஒருத்தன் உழைக்கிறான் என்றால் அவன் கொண்டாடப்படுவான். எவ்வளவு வறுமையில் இருந்தாலும் கூட அவனுக்கு வந்து வீழ்ந்துருவான்ங்கிற நிலை வராது. ஏதோ ஒரு இடத்துல வந்து யாராவது ஒருத்தர் கை கொடுத்து உதவி தூக்கிடுவாங்க, இல்லை அவனுக்கு வாய்ப்பு வரும், அது மூலமாக முன்னேறிடுவான். தமிழ் ஒருத்தனை கைவிடாது. தமிழுக்காக ஒருத்தன் உழைக்கிறான் என்றால் அவனை இந்த இயற்கை கைவிடாது. அவன் கைவிட மாட்டான், இவன் கைவிட சொல்லுவான், இயற்கை கைவிடாது, வளர்த்து கொண்டு போயிட்டே இருக்கும். அதே போல இந்த தமிழ் மீதும் தமிழ் மக்கள் மீதும் தமிழ் இனத்தின் மீதும் நடந்த விஷயத்த நடக்கிற விஷயத்த சொன்னா பரவாயில்ல, எதுவுமே இல்லாத ஒரு போலி கட்டமைப்பு உருவாக்குவதற்காக ஒரு வன்மத்தை கேட்டிருந்தான் அப்படின்னா காலம் அவனை செருப்பால் அடித்து எந்த எல்லை கொண்டு போக தெரியுமா? நடிகை சமந்தா இருக்காங்கல்ல, இப்போ எங்கே இருக்காங்க, எந்த எல்லையில் இருக்காங்க அவங்க? அந்த ஃபேமிலி மேன் ஒரு திரைப்படத்தில் நடிச்சாங்க, ஞாபகம் இருக்காப்பா எல்லாத்துக்கும்? அதில் என்ன மாதிரி வன்மத்தை கக்கி வச்சிருந்தாங்க தெரியுமாப்பா உங்களுக்கு? அன்னைக்கு எத்தனை தமிழர்கள் கண்டனத்தை பதிவு பண்ணாங்க தெரியுமாப்பா? மனசாட்சி விட்டுருமாடா அவங்களெல்லாம்? காலம் பதில் சொல்லும், நாங்கள் ஒன்றும் பண்ண தேவையில்ல, காலம் பதில் சொல்லும். இனத்திற்காக நாட்டிற்காக உயிர் நீத்த அவங்களுடைய ஆன்மா உங்களுக்கு பதில் சொல்லுண்டா, பார்ப்பீங்க.